மிசா, பொடா, தடா, இன்னைக்கு உஃபா இருக்கு. இப்படி பல்வேறு சட்டங்களை தாண்டி தான் இந்திய மக்கள் தங்களுடைய கருத்து சுதந்திரத்தையும் வெவ்வேறு சுதந்திரத்தையும் வந்து பாதுகாத்து வந்தாங்க. ஆனா அன்னைக்கும் இன்னைக்கும் இருக்கிறதுல ஒரு பிரதானமான வேறுபாடை நாம புரிஞ்சிக்கணும். இன்னைக்கு தேர்தல் நடத்தப்படக்கூடிய விதம் இருக்கு இல்லையா, இது போல இந்திய வரலாற்றில், ஏன் உலக வரலாற்றிலேயே ஒரு மோசடியான நம்பகத்தன்மையற்ற ஒரு தேர்தல் நடத்தப்படுவதில்லை, நடத்தப்பட்டதில்லை. பொது தொகுதிகளுக்கு ஒரே நாள்ல தேர்தல், வெறும் மூன்றே மூன்று தொகுதிகளுக்கு ஒரு நாளில் தேர்தல், ஆறு தொகுதிகளுக்கு ஒரு நாளில் தேர்தல். இது எவ்வளவு கோமாளித்தனமாக இருக்குது. பிரதமர் மோடிக்காகவும் பாஜகவுக்காகவும் இப்படி ஒரு தேர்தலை வந்து தேர்தல் கமிஷன் வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. இவங்க சொன்ன நானூறு தொகுதிகளுக்கு ஏற்ப ஏன் இந்த ஊடகங்கள் ஒரு போலியான கருத்து கணிப்பை உருவாக்கின? அப்போ நேர்மையாக நடக்காது என்றால் அது என்ன? ஏன் இப்படி ஒரு தேர்தல் நடத்த வேண்டும் என்றால், ஒன்றியத்தை ஆளக்கூடிய பாஜக அரசு, மோடி அரசு நூற்றி எண்பது தொகுதிகளில் கூட வெல்வது கடினம் என்று ஒரு ரிப்போர்ட்டை அனுப்பியிருக்காங்க. குஜராத் வந்து பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு பிரதமர் மோடி ஆட்சிக்கு வந்தவுடன் முதல் முதலாக அவர் கைப்பற்றியது வந்து ஊடகங்களை தான். இந்துத்துவ அமைப்புகளோட தொண்டர்கள் செய்த வேலையை அரசு இயந்திரமே செய்ய ஆரம்பிச்சிடுச்சு. அப்போ அந்த மாற்றம் எப்ப நடந்தது அப்படின்னா, சரி, அப்ப இந்த பத்தாண்டுகள்ல வந்து எதிர்கட்சிகள் என்ன செய்தாங்க, காங்கிரஸ் என்ன செய்தது அப்படின்றது ரொம்ப முக்கியம். வணக்கம், ரொம்ப நாளைக்கு பிறகு உங்களோட வீடியோல பேசுறேன். என்னோட ஸ்ட்ராங் டீ சேனலை வந்து நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மிசா இந்தியாவுக்கு அறிமுகமாகி ஐம்பது ஆண்டுகள் ஆக போகுது. ஆனா இன்னைக்கு இந்தியாவோட இந்த நிலைமையை, பிரதமர் மோடி அவர்களோட தலைமையின் கீழான இந்த இந்தியாவின் இந்த நிலைமைய மிசா காலத்தோடு பலரும் ஒப்பிட்டு பேசுறாங்க. மிசா காலம் இப்படி இருந்ததா, ஒடுக்குமுறைகள் இருந்ததா என்றால் முழு உண்மை, ஒடுக்குமுறைகள் இருந்தது. அரசியல் தலைவர்கள் கைது செய்யப்பட்டார்கள், கருத்து சுதந்திரத்துக்கு வந்து மிகப்பெரிய கேடு இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு இந்திரா காந்தி அம்மையாருடைய தேர்தல் வெற்றியை வந்து செல்லாது என அறிவித்தது அலகாபாத் உயர்நீதிமன்றம். மிசா அடக்குமுறைகள் காரணமாக பல கட்சிகள் ஒன்று சேர்ந்து, எதிர்கட்சிகள் ஒன்று சேர்ந்து இந்திரா காந்தி அம்மையாருக்கு விடை கொடுத்தாங்க. அப்போ அன்னைக்கு நீதிமன்றங்களும் சரி, சிவில் உரிமை அமைப்புகளும் சரி, அரசு இயந்திரங்களும் சரி, அரசு இயந்திரம்னா என்ன அப்படின்னாக்க பல பேர் பல பேருக்கு அரசு இயந்திரம்னாலே என்ன அப்படின்றது நிறைய இன்னைக்கு புரியாம இருக்கு. நீதிமன்றம், அமலாக்கத்துறை, சிபிஐ, தேர்தல் கமிஷன், இப்படி அரசியல்வாதிகள் ஒரு பிரதமரோ முதலமைச்சரோ செயல்படுத்தக்கூடிய திட்டங்களை மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய இடத்தில் இருப்பவை தான் அரசு இயந்திரங்கள். அதுதான் இந்த இயந்திரங்கள். இந்த அரசு இயந்திரங்கள் எல்லாம் அன்னைக்கும் இந்திரா காந்தி அம்மையார் பீரியட்லையும் இருந்தது. ஆனா எப்படி இருந்தது அப்படின்னா, நீதிமன்றம் ஒரு உத்தரவு போட்டால் அந்த உத்தரவை செயல்படுத்தக்கூடிய ஒரு இடத்துல இந்த அமைப்புகள் இருந்தது. நீதிமன்றத்துக்கு பெரிய அளவு டிமிக்கி கொடுக்கல. அதனால அன்னைக்கு வந்து மிசாவை ஒழித்து கட்ட முடிஞ்சது. மிசா மட்டுமல்ல, அதுக்கு பிறகு எத்தனையோ சட்டங்களை இந்த நாடு பார்த்தது. மிசா, பொடா, தடா, இன்னைக்கு உஃபா இருக்கு. இப்படி பல்வேறு சட்டங்களை தாண்டி தான் இந்திய மக்கள் தங்களுடைய கருத்து சுதந்திரத்தையும் வெவ்வேறு சுதந்திரத்தையும் வந்து பாதுகாத்து வந்தாங்க. ஆனா அன்னைக்கும் இன்னைக்கும் இருக்கிறதுல ஒரு பிரதானமான வேறுபாடை நாம புரிஞ்சிக்கணும். கடந்த பத்து ஆண்டுகள் ரொம்ப முக்கியமானது. அது ஒரு வேறுபாட்டை நாம புரிஞ்சிக்கணும். அது என்ன வேறுபாடு அப்படின்னாக்க, இன்னைக்கு தேர்தல் நடத்தப்படக்கூடிய விதம் இருக்கு இல்லையா, இது போல இந்திய வரலாற்றில், ஏன் உலக வரலாற்றிலேயே ஒரு மோசடியான நம்பகத்தன்மையற்ற ஒரு தேர்தல் நடத்தப்படுவதில்லை, நடத்தப்பட்டதில்லை. மிக மோசமான தேர்தல் நடத்தப்படுவதாக நம்பப்படும் பிரேசில் போன்ற நாடுகள்ல கூட இது மாதிரி ஒரு இழிவான ஒரு தேர்தல் நடத்தப்படுமா அப்படின்னாக்க கண்டிப்பா இல்லை. இந்தியாவில் மொத்தம் ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு தொகுதிகள் இருக்கு. இந்த ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு தொகுதிகளுக்கும் ஒரு பதினைந்து நாள் இருபது நாட்கள்ல தேர்தல் நடந்து முடிஞ்சதெல்லாம் உண்டு. அதற்கு முன்னாடி இதை விட குறைவான நாட்கள்ல கூட தேர்தல்கள்லாம் நடந்திருக்கு. ஆனால் கிட்டத்தட்ட நாற்பத்தைந்து நாட்களுக்கு மேல், கிட்டத்தட்ட ஒன்றரை மாதம், கிட்டத்தட்ட இரண்டு மாதம் நடத்தப்பட்டதெல்லாம் வந்து கிடையாது. ஆனா இந்த தேர்தல் ஏழு கட்டங்களாக நடத்தப்படுது. முப்பத்தி ஒன்பது தொகுதிகள் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் ஒரே கட்டமாக தேர்தல் நடக்குது. அதாவது முப்பத்தொன்பது தொகுதிகளுக்கு ஒரே நாள்ல தேர்தல், வெறும் மூன்றே மூன்று தொகுதிகளுக்கு ஒரு நாளில் தேர்தல், ஆறு தொகுதிகளுக்கு ஒரு நாளில் தேர்தல். இது எவ்வளவு கோமாளித்தனமாக இருக்குது. அப்போ தேர்தல் கமிஷன் ஏன் இப்படி ஒரு ஏற்பாடை பண்றாங்க? மூணு தொகுதிக்கு மட்டும் ஒரு நாள்ல நடத்து, ஆறு தொகுதிக்கு மட்டும் ஒரு நாள்ல நடத்துனா அது பிரதமர் மோடிக்காகவும் பாஜகவுக்காகவும் இப்படி ஒரு தேர்தலை வந்து தேர்தல் கமிஷன் வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. இந்த தேர்தல் கமிஷனர்கள் பாஜகவால் நியமிக்கப்பட்டவர்கள். இந்த தேர்தல் கமிஷனில் பயன்படுத்தக்கூடிய இவிஎம் மிஷின் உற்பத்தியில் பாஜக கட்சியை சார்ந்த நிர்வாகிகள் வந்து இருக்காங்க. அப்புறம் எப்படி இந்த தேர்தல் வந்து நேர்மையா இருக்குங்கிற சந்தேகம் பரவலா இந்தியா முழுக்க எல்லார்கிட்டையுமே இருக்கு, பொதுமக்கள்கிட்டயே வந்து இருக்கு அப்படின்றது பல வீடியோக்கள் மூலமா நீங்க பார்த்துக்கலாம். இப்படியாக நடத்தக்கூடிய ஒரு தேர்தல் நிச்சயமாக வந்து நேர்மையாக நடக்காது. அப்போ நேர்மையாக நடக்காது என்றால் அது என்ன, ஏன் இப்படி ஒரு தேர்தல் நடத்த வேண்டும் என்றால், உளவுத்துறை அளித்திருக்கக்கூடிய ரிப்போர்ட் படி ஒன்றியத்தை ஆளக்கூடிய பாஜக அரசு, மோடி அரசு நூற்றி எண்பது தொகுதிகளில் கூட வெல்வது கடினம் என்று ஒரு ரிப்போர்ட்டை அனுப்பியிருக்காங்க. அதாவது இருநூறு தொகுதிகளில் கூட வெல்லாது, நாங்கள் நானூறு தொகுதிகளில் வெல்வோம், முன்னூற்றி எழுபது தொகுதிகள் வெல்வோம் என்று சொன்ன பாஜக கூட இப்போது அவங்க குரலை வந்து குறைச்சிருக்காங்க. அந்த உளவுத்துறையோட ரிப்போர்ட் உங்களுக்கு மெஜாரிட்டியே கிடைக்காது, இருநூறு தொகுதிகள் கூட கிடைக்காது, நூற்றி எண்பது தொகுதிகள் வரைக்கும் தான் கிடைக்குங்கிற ஒரு ரிப்போர்ட்டை பார்த்து அதிர்ச்சி அடைஞ்சு போயிருக்காங்க. இந்த ரிப்போர்ட்டை தான் சமீபத்தில் சுப்பிரமணிய சுவாமி கூட சுட்டி காட்டினார். வெவ்வேறு நபர்கள் இதை வந்து சுட்டி காட்டுறாங்க. இவங்க சொன்ன நானூறு தொகுதிகளுக்கு ஏற்ப ஏன் இந்த ஊடகங்கள் ஒரு போலியான கருத்து கணிப்பை உருவாக்கின? இந்த தேர்தல் முடிவுகளில் பாஜக முன்னூறு தொகுதி அளவுக்கு வென்றால் அது உண்மையிலே மக்கள் வாக்களித்து வெல்வதுதானா அப்படின்றது ரொம்ப கேள்விக்குறியான ஒரு விஷயம். காரணம், சூழல் அப்படி இல்லை. குஜராத்ல குஜராத் வந்து பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. பாஜகவுடைய அலுவலகங்கள் தாக்கப்பட்டிருக்கு. ராஜ்புத் ஜாதியினர் பாஜகவுக்கு எதிராக ரொம்ப போராட்டங்கள் நடத்திட்டு இருக்காங்க. அதே போன்று வெவ்வேறு மாநிலங்களில் பீகார்ல பாத்தீங்கன்னா அங்க குழப்பம் நிலவுது. மகாராஷ்டிரத்தில் கூட்டணியை இறுதி செய்வதில் பல குழப்பங்கள் இருக்கு. ஒடிசாவை எடுத்துக்கிட்டீங்கன்னா நேற்று கூட பாஜகவுடைய மாநில துணைத் தலைவர் ஒரு பெண் போய் வந்து பிஜு ஜனதா தளத்தோட இணைஞ்சிட்டாங்க. பாஜக எதிர்பாராத வகையில் காட்சிகள் வேகமாக மாறிக்கொண்டு இருக்கிறது. காங்கிரஸ் கட்சியோட தேர்தல் அறிக்கை இந்த தேர்தலின் நாயகன் அப்படின்றாரு தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள். அதுதான் உண்மை. காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் அறிக்கையை பார்த்து பாஜக வந்து மிரண்டு போயிருக்கு. காரணம், ஒன்றிய அரசின் அரசு பணிகள்ல ஐம்பது சதவீதம் பெண்களுக்கு அப்படின்றாங்க. இடஒதுக்கீடு பத்தி, ஜாதிவாரி கணக்கெடுப்பு பத்தி, ஏழை பெண்களுக்கு ஒரு லட்சம் கொடுக்க போறது பத்தி அட்டகாசமான ஒரு தேர்தல் அறிக்கை. இது காங்கிரஸ் கட்சியோட அறிக்கையா அல்லது பிற்படுத்தப்பட்ட ஜாதிகளை முன்னிறுத்தக்கூடிய, சமூக நீதியை முன்னிறுத்தக்கூடிய திராவிட இயக்கங்கள் அல்லது ஒடிசால இருக்க மாதிரியான கட்சிகள் மாதிரியான அறிக்கையா என்று வியந்து பார்க்கும் அளவுக்கு ஒரு சித்தாந்தத்தோடு இணைக்கப்பட்ட தேர்தல் அறிக்கையாக காங்கிரஸ் கட்சியின் அறிக்கை இருக்கிறது. காங்கிரஸ் துவங்கப்பட்ட நாளிலிருந்து இன்றைக்கு ராகுல் காந்தியோட தலைமைக்கு பின்னர் அது முழுமையாக மாற்றி அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த கட்சியில் இருந்த ஜாதி வெறியர்கள், மென்மையான இந்துத்துவ போக்கு கொண்டவர்கள் அனைவருமே வெளியேறி பாஜகவுக்கு சென்று விட்டது கூட ராகுல் காந்தி அதுக்காக கூட வெயிட் பண்ணி இருக்கலாம். வெயிட் பண்ண பிறகு இப்ப அவரு தனக்கு தன்னோட சிந்தனைகளுக்கு ஏற்ற மாதிரி இந்த கட்சியை முற்போக்கான இன்றைக்கு நவீன காலத்துக்கு ஏற்ப வடிவமைக்கக்கூடிய ஒரு பெரும்பணியை ராகுல் காந்தி செய்து கொண்டிருக்கிறாரு. இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்தா கூட தேர்தல் நடத்தப்படக்கூடிய விதமும் தேர்தல் கமிஷனும் இவிஎம் மிஷினும் உண்மையிலே வந்து சாதகமாக இருக்குமா அப்படின்றது இன்னைக்கு வரைக்கும் கேள்விக்குறியாதான் இருக்கு. இந்த தேர்தல் இப்படி நடக்குது அப்படின்ட்டு ஒரு விமர்சனம் சொன்னோம் இல்லையா? இதை விட ரொம்ப முக்கியமானது இந்திய அரசியலில் கடந்த பத்தாண்டுகள் ரொம்ப முக்கியமானது. இந்த பத்தாண்டுகளில் பாஜக என்ன செய்தது, காங்கிரஸ் என்ன செய்தது, எதிர்க்கட்சிகள் வட இந்தியாவில் இருக்கக்கூடிய எதிர்க்கட்சிகள் என்ன செய்தது அப்படின்றத ரொம்ப முக்கியமா நாம பேசியாகணும். பாஜக என்பது ஆர் எஸ் எஸ் என்ற இந்துத்துவ சித்தாந்தத்தின் ஒரு வெகுஜன தேர்தல் அமைப்பு. அது ஆரம்பத்துல ஜனசங்கமா இருந்து வெவ்வேறு வடிவங்கள் பெற்று இன்னைக்கு அது ஒரு பாரதிய ஜனதா கட்சி அப்படின்னு இருக்குது. அதுக்கு ஒரு சித்தாந்த பின்புலம் இருக்கு. அதுக்கு பின்னால மாஸ்டர் மைண்டா ஆர் எஸ் எஸ் இருக்குது. காங்கிரஸ் கட்சிக்கு அப்படி இல்லை, அது சுதந்திரம் வாங்கி கொடுத்த கட்சி காங்கிரஸ் கட்சி, அது மட்டும்தான் இருக்கு. அதுக்கு பின்னால இருந்து அதை சித்தாந்தபூர்வமாக இயக்கக்கூடிய சக்திகள் என்று எதுவும் இல்லை. இப்ப தமிழ்நாட்டுல திமுகவை எடுத்தோம்னா திமுக தனித்த கட்சி தான். அதற்கு பின்னால வந்து எதுவும் அதை இயக்கக்கூடிய செயல்படுத்தக்கூடிய அமைப்புகள் என்று எதுவும் இல்லை. ஆனால் திமுகவுக்கு ஒரு சித்தாந்த பலம் வந்து அதற்கு வெளியில் இருக்கிறது, அதோட இணைந்ததாகவும் இருக்கு, அதுக்கு வெளியே இருக்கு. அது வந்து பெரியார் மரபு, அதுல இருந்து தான் திராவிட இயக்க மரபு உருவாகுது. அதே மாதிரிதான் பிஜேபிக்கு ஆர் எஸ் எஸ் கோல்வால்கர் இந்துத்துவ ஐடியாலஜி அது பின்னால இருக்கு. ஸோ அவர்களுக்கு ஒரு நீண்ட கால திட்டம் இருக்கு. பிரதானமா ஆர் எஸ் எஸ் வந்து ரீசெண்டா இருக்கிற வரைக்கும் மூன்று கொள்கைகளை வச்சிருந்தாங்க. ஒன்னு முன்னூற்றி எழுபது ரத்து காஷ்மீர்ல, இன்னொன்னு வந்து பொது சிவில் சட்டம், இன்னொன்னு வந்து அயோத்தியில ராமர் கோயில் கட்டணும் அப்படின்ட்டு. இதுல அயோத்தியில ராமர் கோயில் கட்டுறதை முடிச்சிட்டாங்க, காஷ்மீர்ல முன்னூத்தி எழுபதாவது பிரிவு ரத்து பண்றது பண்ணிட்டாங்க. மறுபடியும் மூன்றாவது மோடி ஆட்சிக்கு வந்தால் பொது சிவில் சட்டம் கொண்டு வந்துருவாங்க. அதுல ஒன்றும் எந்த மாற்று கருத்தும் எந்த சந்தேகமும் கடுகளவு சந்தேகம் கூட உங்களுக்கு வேண்டாம், கண்டிப்பா கொண்டு வந்துருவாங்க. ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு பிரதமர் மோடி ஆட்சிக்கு வந்தவுடன் முதல் முதலாக அவர் கைப்பற்றியது வந்து ஊடகங்களை தான் முதல் முதலா. ஏன்னா ஒரு சிந்தனைய ஒரு திட்டத்தை நோக்கி நாம நகரும் போது ஊடகங்களின் ஆதரவு ரொம்ப முக்கியம். அதை ரெண்டாயிரத்தி ஆட்சிக்கு வருவதற்கு ஓராண்டுக்கு முன்பே அவர்கள் உருவாக்கி விட்டால் கூட அதன் பின்னர் அதை மிக தெளிவா வந்து செயல்படுத்தி காட்டினாங்க. ஒரு விஷயத்தை யோசித்து பாருங்க, அன்னைக்கு காலகட்டத்துல பிரதமர் மோடி அவர்கள் ஆட்சிக்கு வரும்போது இந்தியாவுல மிகச்சிறந்த ஊடகவியலாளர்கள் எவ்வளவு பேர் இருந்தாங்க தெரியுமா? பிரணாய் ராய் இருந்தாரு, கரண் தாப்பர், நிதி ரஸ்தான், வினோத் துவா, சீனிவாசன் ஜெயின், பர்கா தத், ராஜ்தீப் சர்தேசி இன்னைக்கும் இருக்கிறாரு, Sarah Joseph Jacob, Sarah Jacob, Rana Ayub, Ravish Kumar, Tarun Tejpal, ஏராளமான பேர் இப்படி இருந்தாங்க. அதுக்கு பிறகு அந்த மாற்றங்கள் நடக்குது. அந்த முதல் ஐந்து ஆண்டுகள்ல காங்கிரஸ் மற்றவங்க யாருமே இதை பத்தி பெருசா வந்து பேசல.
இரண்டாவது முறையாக பிரதமர் மோடி ஆட்சிக்கு வரும்போது தான் முதல்ல நான் சொன்னேன்ல, இந்த பட்டியலில் இருந்த எந்த பத்திரிகையாளர்களுமே இன்னைக்கு ஒரு பாப்புலர் மீடியாவில் இல்லை, கரண் தாப்பர் இல்லை. பிரணாய் ராயோட என்டிடிவியை அவர் அதானி கிட்ட இழந்துட்டார். அம்பானியோட ஊடகங்கள் தான் எழுபது சதவீதம் இந்த ஊடக சந்தையில வந்து இருக்குது. நாம பார்க்கக்கூடிய பெரும்பாலான செய்திகள் அதானியோடது. அவர் மோடியோட நண்பர், பிஜேபியோட மிகப்பெரிய வலதுகரம். பிரதமர் மோடி ஆட்சிக்கு வர வேண்டும் என்பதற்காக மிகப்பெரிய அளவுல வந்து பணத்தை கொட்டி செலவு பண்றதே அதானி அதானி அம்பானி தான். சோ இவங்களாலதான் ஊடகங்கள் கட்டுப்படுத்தப்படுது. இதை ஒட்டுமொத்தமா இவங்க இது பண்ணியிருக்காங்க. அது ரெண்டாவது முறை ஆட்சிக்கு வந்த பிறகு இப்பதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல காங்கிரஸ் கட்சி ஒரு அறிக்கை வெளியிட்டாங்க. இந்தியா கூட்டணி ஃபார்ம் ஆன பிறகுதான் அதை பண்ணுனாங்கன்னு நினைக்கிறேன். பதினான்கு ஊடகவியலாளர்களின் பெயர்களை குறிப்பிட்டு இவர்கள் நடத்தும் விவாதங்களில் காங்கிரஸ் கட்சி பங்கேற்காது அப்படின்னு சொல்லி அறிவிச்சாங்க வெளிப்படையா. இப்படியெல்லாம் நடந்ததே கிடையாது. ஆனால் ஒரு கட்சி இப்படி அறிவிக்கிற அளவுக்கு ஊடக சூழல் மிக மோசமாக மாறியது. முதல்ல ஊடகங்களை கைப்பற்றினார். அதுக்கு பிறகு மிக முக்கியமா நடந்தது பாத்தீங்கன்னா, முதல் ஐந்து ஆண்டுகள்ல, அதுக்கு பிறகு கூட நடந்தது, நாடு முழுக்க சிறுபான்மை மக்கள் மேல தாக்குதல்கள் நடந்தது. இந்த தாக்குதல்கள்ல ஈடுபட்டது எல்லாமே ஆர் எஸ் எஸ் சொல்ல முடியாது. எங்கேயுமே எங்கேயுமே ஆர் எஸ் எஸ் பேரே வராது. ஆனால் அவர்களுடைய கிளை அமைப்புகள்னு சொல்லக்கூடிய பஜ்ரங் தள், ஏகப்பட்ட அமைப்பு, நிறைய அமைப்பு, எனக்கு இந்த அனுமார் சேனை அப்படி இப்படின்ட்டு நிறைய அமைப்பு வச்சிருக்காங்க. அந்த மாதிரி அமைப்புகள் தான் லவ் ஜிகாத், கர்வாப்சி பேர்ல மாட்டுக்கறி சாப்பிடக்கூடாது அப்படின்ற பேர்ல சிறுபான்மை மக்கள் தலித்துகளை போட்டு நாடு முழுக்க அடிச்சு கொலை செஞ்சாங்க. நிறைய வன்முறைகள், அதை உள்ளூர் கலவரங்களா மாற்றி அதையெல்லாம் ஜெயிச்சாங்க. ஆனா ரீசெண்ட் டேஸ பாத்தீங்கன்னா இந்த கலவரங்கள் வெகுவாக கட்டுப்படுத்தப்பட்டிருக்கு. ஏன் முன்னாடி கலவரம் செய்தவங்க இப்ப ஏன் கலவரம் செய்யல அப்படின்னா, இந்த கலவரங்களை இப்போது அரசு இயந்திரங்கள்னு நான் ஆரம்பத்துல சொன்னேன்ல, அவங்களே செய்யக்கூடிய ஒரு போக்கை பார்க்கிறோம். அதாவது ஏதாவது ஒரு ராம நவமி அப்படின்னு ஒரு இந்து பண்டிகை வந்ததுன்னா அந்த இந்து பண்டிகை அன்னைக்கு போய் வந்து ஒரு முஸ்லிம்கள் வாழக்கூடிய இடத்துல போய் ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணி கலவரத்தை தூண்டி விட்டுருவாங்க. கலவரத்தை தூண்டினா பதிலுக்கு அவங்களும் அடிப்பாங்க தானே. இப்ப மத கலவரங்கிறது அதானே. முஸ்லீம்கள் அடிச்சா உடனே ராணுவமும் மிலிட்ரியும் போய் முஸ்லிம்களை புல்டோசரை வச்சு இடிச்சு அவங்க வீட்டை எல்லாம் நொறுக்கி அவங்க தூக்கி ஜெயிலில் போட்டு அவங்கள அப்படியே காலி பண்ணிடுறாங்க. ஸோ முன்னாடியெல்லாம் இந்த இந்துத்துவ அமைப்புகளோட தொண்டர்கள் செய்த வேலையை அரசு எந்திரமே செய்ய ஆரம்பிச்சிடுச்சு. அப்போ அந்த மாற்றம் எப்ப நடந்தது அப்படின்னா, அது ஆரம்பத்திலேயே ஆரம்பிச்சு அது ஒரு முதிர்ந்த நிலைக்கு இருக்கு. அமலாக்கத்துறை, நார்கோ டிபார்ட்மெண்ட், சிபிஐ, வருமான வரித்துறை, தேர்தல் கமிஷன், ஒட்டு மொத்தமா களத்துல இறக்கி விட்டுருக்காரு மோடி. தனக்காக வேலை செய்யணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க தான் வந்து வேலை செய்யறாங்க. ஒரு இடத்துக்கு போறாங்க, ஒரு கட்சியை ரெய்டு அடிக்கிறாங்க, அவர் உடனே அடுத்த நாள் போய் பிஜேபியில சேர்ந்துடுறாங்க. நேற்று கூட மகாராஷ்டிராவில் ஒருத்தர் ஷிண்டேன், அவர் ஏதோ ஒரு ஷிண்டே, அந்த ஷிண்டே வந்து அவர் அவர் மேல கேஸ் இருந்தது, அவர் மகனை எல்லாம் அரெஸ்ட் கூட பண்ணாங்க. அவரு போய் நேற்று வந்து பிஜேபியில சேர்ந்துட்டார். அவர் மேல உள்ள கேஸ் இன்னொரு ரெண்டு மூணு நாள்ல வித்ட்ரா பண்ணிடுவாங்க. இப்படி நாடு முழுக்க வந்து இந்த மாதிரி இயந்திரங்களை அரசு மிஷினரியை ஏவி தங்களுடைய அரசியல் நோக்கங்களுக்காக பயன்படுத்தக்கூடிய செக்டாருக்கு கீழே கொண்டு வந்துட்டாங்க. மூணாவது நீதித்துறையை பார்க்கிறோம். நீதித்துறையில வந்து வெளிப்படையா நீதிபதிகள் பிரஸ் மீட்டே கொடுத்தாங்க, வழக்குகளை ஒதுக்குவதில் இருக்கக்கூடிய பாரபட்சம் பற்றி. அது ரொம்ப முக்கியமானது. ஸோ இன்னைக்கு இருக்கக்கூடிய நீதி சிஸ்டம்ங்கிறது பெரும்பாலும் மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய உயர் நீதிமன்றங்கள் எல்லாத்துலேயுமே ஒரு மாநில அரசுகள் கிட்டத்தட்ட ஒவ்வொரு மாநிலத்திலையும் ஒரு ஆளுநரை வச்சு எப்படி எதிர்கட்சிகளை டார்ச்சர் பண்றாங்களோ அதே மாதிரி ஒரு டார்ச்சர் மாநிலங்களில் இருக்கக்கூடிய உயர் நீதிமன்றங்கள் மூலமாக மாநிலங்களுக்கு நடக்குது. இதை கேரளாவிலையும் பார்க்க முடியுது, தமிழ்நாட்டிலையும் பார்க்க முடியுது. ஒரு பெரிய கலவரம் செய்வான், அவனுக்கு போலீஸ் அனுமதி கொடுக்காதுன்னு ஆளுங்கட்சி இங்க இது பண்ணா நீதிமன்றம் வந்து அனுமதி கொடுத்துடுது. அதனால ஏற்படக்கூடிய பின்விளைவுகளுக்கு யார் பொறுப்பு? அவங்க அதை பற்றி கவலைப்படல. ஆக ஆளுநர்கள் எப்படி ஒரு பிஜேபியோட நியமனமாக வந்து மாநில அரசுகளை வந்து இங்க தொந்தரவு பண்ணிட்டு இருக்காங்களோ அதே போல பல நேரங்களில் நீதிமன்றம் செயல்படுவதையும் நாம பார்க்க முடியுது. சோ நீதிமன்றத்தையும் அவங்க முழுக்க கைப்பற்றி வச்சிருக்காங்க. ஆனால் பல நீதிபதிகள் மிக நேர்மையான, தங்களுடைய தீர்ப்புக்கு மட்டுமே உண்மையாக, நீதிக்கு மட்டுமே உண்மையாக, அரசியல் சாசனத்துக்கு மட்டுமே நம்பிக்கையாக உண்மையாக இருக்கக்கூடிய பல நீதிபதிகளையும் நாம பார்க்கிறோம். அதுல ஒருத்தர் தான் சந்திரசூட். அப்படி சந்திரசூட் வழங்கிய தீர்ப்பு பார்த்தீங்கன்னா ரீசெண்டா வந்து அவரு இந்த தேர்தல் பத்திர விவகாரத்துல அவர் வழங்கிய உத்தரவுகள், கொடுத்த உத்தரவுகள் மிகப்பெரிய அளவில் எல்லாராலையும் வியந்து பாராட்டப்படுது. பல விஷயங்கள்ல நல்ல கருத்துக்கள் சொல்லியிருக்காரு. அது எல்லாமே கருத்துக்கள். ஆதார் கார்டு தொடர்பா அவர் சொன்ன கருத்து ரொம்ப முக்கியமானது. விவசாயிகள் போராட்டத்தின் போது அரசுக்கு எதிராக போராடுவது தேச விரோதம் அல்ல என்று ஒரு கருத்து சொன்னார். அதே போல பல விஷயங்கள்ல பல விஷயங்கள்ல ரொம்ப நல்ல கருத்துக்களை வந்து சொல்லியிருக்காரு. ஆனா ரொம்ப கவனமா கேட்டுக்கோங்க, அது எல்லாமே கருத்துக்கள், உத்தரவு அல்ல. உத்தரவு அல்ல. சில வழக்குகள்ல நான்கு நீதிபதிகள் ஐந்து நீதிபதிகள் இருக்கும்போது எந்த ஒரு வழக்குல பெரும்பான்மை நீதிபதிகள் கருத்துக்கள் அடிப்படையில தான் அந்த தீர்ப்பு வந்து ஃபைனல் செய்யப்படும். அந்த அளவுல வந்து சந்திரசூட் அவர்களுடைய கருத்து மிக முக்கியமானதாக இருக்கு.
ஆனால் துரதிருஷ்டவசமாக இந்த நாடு சந்திக்கக்கூடிய இந்த நாட்டின் மிகப்பெரிய உயிர்நாடியான பிரச்சனைகள் எதுலையுமே உருப்படியான ஒரு தீர்ப்பை உச்ச நீதிமன்றம் கொடுக்கல. இந்த தேர்தல் பத்திர விவகாரத்துல ஒரு உருப்படியான உத்தரவை கொடுத்து அதை அம்பலப்படுவதற்கு காரணமாக நீதிபதி சந்திரசூட் அவர்கள் இருந்தார். மிக முக்கியமான இன்னொரு பெண் நீதிபதியை நான் குறிப்பிட்டே ஆகணும். அவங்க பி வி நாகரத்னா. அவங்க வந்து பல வழக்குகள்ல ரொம்ப உருப்படியான உத்தரவுகள் நிறைய போட்டிருக்காங்க. பில்கிஸ் பானு கொலை வழக்கில் குற்றவாளிகளை குஜராத் மாநில அரசு விடுதலை செய்த போது அந்த குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டு மீண்டும் சிறையில் அடைக்கப்பட காரணமாக இருந்தவர் பி வி நாகரத்னா, ஒரு பெண் வள நீதிபதி. எவ்வளவு முக்கியமான ஒரு தீர்ப்பு பாருங்க. ஒரு இவ்வளவு தூரம் ஒரு அரசு இயந்திரமே மாறி இந்த சமூகத்தையே வந்து கபலீகரம் செய்யக்கூடிய அளவுக்கு சர்வ வல்லமையோடு எழுந்து நிற்கும் போது பில்கிஸ் பானுவை வந்து ரேப் பண்ண குற்றவாளிகளை சிறையில் அடைங்க அப்படின்னு சொல்லி மறுபடி மறுபடி கண்டிப்போட உத்தரவு போட்டு இன்னைக்கு அந்த குற்றவாளிகள் சிறையில் இருப்பதற்கு காரணம் பி வி நாகரத்னா. இப்படி மிகச்சிறந்த நீதிபதிகளை கொண்ட நீதித்துறை நம்முடையது, அதுல எனக்கு எந்த சந்தேகமும் கிடையாது. ஆனால் நீதித்துறையின் மீது ஒரு அழுத்தத்தை, ஒரு கட்டுப்பாட்டை பாஜக உருவாக்கி விட்டது அப்படின்றது ரொம்ப மறுக்க முடியாத ஒரு உண்மை. இப்படி இந்த பத்து ஆண்டுகளில் தங்களோட நீண்டகால திட்டங்களை செயல்படுத்துவதற்கான ஒரு சூழலை வந்து ஒரு மிஷினரியை வந்து ரொம்ப எக்ஸலண்டா வந்து பிஜேபி ஒர்க் பண்ணி கிரியேட் பண்ணி வச்சிருக்காங்க. சரி, அப்ப இந்த பத்தாண்டுகள்ல வந்து எதிர்கட்சிகள் என்ன செய்தாங்க, காங்கிரஸ் என்ன செய்தது அப்படின்றது ரொம்ப முக்கியம். இந்த பத்து ஆண்டுகளாக காங்கிரஸ் வந்து பெரிய அளவு ஒர்க் பண்ணல. கடந்த இரண்டு ஆண்டுகளாக, ஒன்றரை ஆண்டுகளாக ராகுல் காந்தி பாரத் ஜோடோ யாத்திரை சென்றார். கன்னியாகுமரி முதல் காஷ்மீர் வரை, மணிப்பூரிலிருந்து மகாராஷ்டிரா வரை அந்த யாத்திரை இருந்தாலும் அதுக்கு ஒரு கணிசமான செல்வாக்கு மக்களிடம் இருந்தாலும் ராகுல் காந்தி என்ற ஒரு தலைவருடைய முழு பரிணாமத்தையும் இந்த மக்கள் புரிந்து கொள்வதற்கு அந்த யாத்திரை பயனுள்ளதாக இருந்தாலும் கூட அந்த யாத்திரை தாமதமான நடவடிக்கை தான். அதுபோல எதிர்கட்சிகள் என்ன இப்படி எல்லா இயந்திரங்களையும் கைப்பற்றி பாஜக பண்ணும்போது எதிர்கட்சிகள், குறிப்பாக காங்கிரஸ் கட்சி உள்ளிட்ட கட்சிகள் இந்த பிரச்சனையை வந்து பார்லிமெண்ட்லயே தீர்த்துக்கலாம்னு நினைச்சது அவங்க செய்த தவறு. அதாவது பார்லிமெண்ட்டுக்கு உள்ளால ஒரு அந்த கேம்பஸுக்குள்ள ஒரு காந்தி சிலை இருக்கு. அந்த காந்தி சிலைக்கு முன்னால் மட்டும்தான் எல்லா போராட்டங்களும் நடந்தது. அதனாலதான் பாருங்க, இந்த நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா காங்கிரஸோட அடையாளங்களையும் நம்முடைய பாரம்பரியமான தலைவர்கள் நேரு, இந்திரா காந்தி எல்லா அடையாளங்களையும் அழித்த மோடி அந்த காந்தி சிலையை மட்டும் விட்டு வச்சிருந்தார். ஏன் அப்படின்னா எதிர்கட்சிகள் யாருக்கும் தெரியாம அங்கதான் போராடிட்டு இருந்தாங்க. இந்த காந்தி சிலையே நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா இவங்க மக்கள்கிட்ட போயிடுவாங்க அப்படின்னு சொல்லி அந்த சிலையை மட்டும் விட்டு வச்சிருந்தாரு. இவங்களும் அந்த காந்தி சிலையில தான் பத்து வருஷமா போராடிட்டு இருந்தாங்க.
மக்கள்கிட்ட போகவே இல்லை. இந்த பத்து ஆண்டுகளில் ஒரு பந்து போராட்டம் கூட நடத்தல, விவசாயிகளுக்காக கூட போராடல. வேலை வாய்ப்பின்மை இன்னைக்கு பேசுறோம்ல, இந்த பிரச்சனையை ஏன் நம்ம அஞ்சு வருஷமா பேசல? அஞ்சு வருஷமா பேசாம தேர்தல் நெருங்குற ஒரு நேரத்துல தான் பல விஷயங்களை பேசி இத ரொம்ப எக்ஸலண்டா பண்ணது தமிழ்நாட்டுல திமுக. தேர்தலுக்கு பல ஆண்டுகளுக்கு முன்னாலே தேர்தல் வேலையை வந்து திமுக ஆரம்பிச்சிடுச்சு. ரொம்ப மைக்ரோ லெவல்ல வேலை, பிரச்சனைகளை பேசுறாங்க, இதை எப்படி சரி பண்றது அப்படின்றாங்க. இந்த மாடல் இன்றைக்கு ஒவ்வொரு இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு கட்சிகளுக்குமே வந்து தேவைப்படுது. ஆனா காங்கிரஸ் கட்சி துரதிருஷ்டவசமா பல்வேறு சிக்கல்கள் அதுக்குள்ள, அது ஒவ்வொரு மாநிலங்கள்லையும் போராடி ஆட்சிக்கு வராங்க, அப்படியே வந்து பிஜேபியில போய் சேர்ந்துட்டுறாங்க. கஷ்டப்பட்டு ஆட்சி அமைக்கிறாங்க. ஆறு எம்எல்ஏ, ஏழு எம்எல்ஏ, பத்து எம்எல்ஏ, பதினஞ்சு எம்எல்ஏன்னு கூண்டோட அப்படியே பிஜேபி கொத்திட்டு போயிடுறாங்க. இந்த நிலைகள் இப்போதுதான் கட்டுப்படுத்தும் ஒரு நிலைக்கே வந்து காங்கிரஸ் வந்திருக்கு. இந்த மாதிரி ஒரு சூழல்ல மோடிக்கு செல்வாக்கு இருக்கா, பாஜகவுக்கு செல்வாக்கு இருக்கா? இந்த பத்து ஆண்டுகளில் அவர்கள் மக்கா மக்கள் செல்வாக்கை பெற்றவர்களாக வளர்ந்து விட்டார்களா என்றால் கிடையவே கிடையாது. அவர்கள் ராமர் கோயிலை திறந்தாங்க, புதிய நாடாளுமன்ற கட்டிடத்தை திறந்தாங்க. இது எல்லாம் இந்தி பேசும் மாநிலங்களில் அந்த இந்து தேசியத்தை பின்பற்றக்கூடிய மக்களிடம் மிகப்பெரிய அலையாக மாறி இருக்கிறதா என்றால் ஒரு சின்ன அலையா கூட அது இல்லை. எவ்வளவு பூதாகரப்படுத்தினாங்க ராமர் கோயில, ஆனா அந்த மக்கள் வந்து அதை ஒன்றும் பெருசா கண்டுக்கல. சும்மா ஒரு நாள் போயிருக்கலாம், கும்பிட்டு இருக்கலாம், அவ்வளவுதானே தவிர அவனுக்கு பசியும் வேலையில்லா திண்டாட்டமும் அவன் உள்ளூர்ல சந்திக்கக்கூடிய பிரச்சனைகளும் தான் அவனுக்கு பிரச்சனை. சோ ராமரை வச்சு ஏமாத்திடலாம் அப்படின்னு நினைச்சாங்க, அது வந்து நடக்கல. அதனால பிஜேபிக்கு அவங்க பிஜேபி உத்தரப்பிரதேசத்திலேயே நாற்பது தொகுதிகள் ஜெயிக்கிறது கஷ்டம், நாற்பது எண்பது தொகுதிகள் மட்டும் பாதி தொகுதிகள் ஜெயிக்கிறது கஷ்டங்கிறாங்க. அதனால தான் ஓடி ஓடி ஜாதி தலைவர்களை சேர்க்கிறாங்க, புதுசு புதுசா சேர்க்கிறாங்க. ஒவ்வொரு மண்டலங்களிலும் யார் யார் லோக்கல்ல வந்து ஜாதி தலைவர்களோ அவங்களையெல்லாம் உத்தரப்பிரதேசத்துல கூட்டணியில மறுபடியும் சேர்க்கக்கூடிய வேலையை வந்து ரொம்ப தீவிரமா பண்ணிட்டு இருக்காங்க. வெவ்வேறு நபர்களை உள்ள இழுக்கிறாங்க. எப்படியும் இந்த தேர்தலில் அறுபது மே தொகுதிகளுக்கு மேல் வென்றே ஆக வேண்டும் என்ற ஒரு வேட்கையோடு பாஜகவும் ஒர்க் பண்ணுது. அதை விட இந்தியா கூட்டணி ரொம்ப தீவிரமா ஒர்க் பண்றாங்க உத்தரப்பிரதேசத்திலேயே நான் சொல்றேன். சமாஜ்வாதி கட்சியில நேத்து கூட ஒரு ஒரு தலைவர் போய் சேர்ந்திருக்கார். அவருக்கு தாங்கள் வாங்கின தொகுதியிலிருந்து மூன்று தொகுதியை அந்த தலைவருக்கு ச அகிலேஷ் யாதவ் வந்து விட்டு கொடுத்திருக்கார். அவரு இவ்வளவு நாளும் பிஜேபி கூட்டணியில இருந்து இப்ப இந்தியா கூட்டணிக்கு வந்திருக்கிறார். அதே போல குஜராத்தை எடுத்தீங்கன்னா குஜராத்லையும் அவ்வளவு குழப்பங்கள், அவ்வளவு மோதல்கள். அதனால் பிஜேபி இந்த தேர்தலில் மக்கள் வாக்களித்து வெல்வது சாத்தியமே இல்லை. தென்னிந்தியாவில் வெல்ல முடியாது, மகாராஷ்டிராவில் வெல்ல முடியாது, ராஜஸ்தான் மத்திய பிரதேசத்துல நினைச்சது மாதிரி வெற்றி கிடைக்காது, பீகார்ல தேஜஸ்வி யாதவ் தான் பெரும்பாலான இடங்கள்ல வெல்ல போறாரு. உத்தரப்பிரதேசத்துல பாதிக்கு பாதி வந்தாலே பெரிய விஷயம். குஜராத்தில் முன்னர் பெற்ற அந்த ஸ்வீப் பண்ணக்கூடிய வெற்றி கிடைக்குமா அப்படின்னா அதுவும் கிடைக்காது, கேள்விக்குறிதான். ஏன்னா ஆம் ஆத்மி தலைவரை ஜெயிலில் வச்சிருக்காங்க, காங்கிரஸ் கட்சியின் வங்கி கணக்கை வந்து முடக்கியிருக்காங்க. இது எல்லாமே அந்த தொண்டர்கள்ட்டையும் தலைவர்கள்ட்டையும் ஒரு வெறியையும் வேட்கையையும் உருவாக்கியிருக்கு. அவங்களும் தீவிரமா வந்து வேலை செய்துட்டு தான் இருக்காங்க. இதையெல்லாம் தாண்டி எல்லாருடைய மொத்த பார்வையும் இருக்குது தேர்தல் கமிஷன் மேல. தேர்தல் கமிஷன் என்ன பண்ண போகுது? இந்த வெற்றிக்கு பின்னால் தேர்தல் கமிஷனுடைய பங்கு என்ன? தேர்தல் கமிஷனின் நம்பகத்தன்மை என்ன? நாம போடக்கூடிய ஓட்டு கரெக்டா போ, நாம நினைச்சு எந்த கட்சிக்கு போடுறோம்னு நினைச்சு போடுறோமோ அதுக்கு தான் விழுதா? இதெல்லாம் இவ்வளவு இடைவெளி எதுக்கு? தமிழ்நாட்டுல வந்து ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி தேர்தல் அப்படின்னா ஜூன் மூன்றாம் தேதி வரைக்கும் காத்துட்டு இருக்க வேண்டியிருக்கு. இந்த இடைப்பட்ட இந்த நாட்களுக்கு என்ன நம்பகத்தன்மை? இது எதுக்குமே பதில் கிடையாது. இது எதுக்கு நாம ரேண்டமா நம்ப வேண்டியதுதான், ஓகே இது நேர்மையா நடக்குதுன்னு. ஆனா கடந்த பத்தாண்டுகளில் எதுவுமே நேர்மையாக நடக்கவில்லை. மிகப்பெரிய ஊழல்களும் நாம் கற்பனை செய்ய முடியாத அளவுக்கு மிகப்பெரிய மோசடிகளும் இந்த நாட்டுல வந்து நடந்து முடிஞ்சிருக்கு. அதுக்கு இந்த தேர்தல் தான் விடை சொல்லணும். பார்ப்போம்.